ஓம் பைரவாய வித்மகே ஹரிஹர பிரம்மாத்மகாய தீமகி தன்னு ஸ்வர்ணாகர்ஷண பைரவ பிரச்சோதையாது ஸ்ரீ குருபியோ நமக அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று வளர்பிறை அஷ்டமி அதனால சொர்ண பைரவரை வழிபட்டு செல்வம் கொழிக்க செய்யும் சொர்ணாகர்ஷண பைரவாஷ்டகம் பார்க்கலாம் ஸ்வர்ண பைரவர் சிவபெருமானின் ஒரு வடிவம் இவர் ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் அப்படின்னும் அழைக்கப்படுறார் இவர் செல்வத்தை வாரி குபேரனுக்கு இணையானவர் இந்த சுவர்ண பைரவர் அஷ்டமியில் சுவர்ண பைரவரை வணங்கி இந்த ஸ்வர்ண பைரவர் அஷ்டகம் படித்தால் வாழ்க்கையில் பல அதிர்ஷ்டங்களை பெறலாம் என்பது நிச்சயம் ஸ்வர்ணாகர்ஷண பைரவாஷ்டகம் செல்வ செழிப்பை தரக்கூடியது சந்தியா காலத்தில் இந்த ஸ்தோத்திரத்தை சொல்லி பைரவரை வழிபட வாழ்க்கையில் வெற்றியையும் தன விருத்தியையும் பெறுவார்கள் என்பது நிச்சயம் வீட்டில் சுவர்ண பைரவர் படத்தை வைத்திருந்தால் செல்வம் கொழிக்கும் என்பது ஐதீகம் ஸ்வர்ண பைரவருக்கு மிகவும் பிடித்தது செந்நிற பழங்கள் மற்றும் பூக்கள் அதனால் செவ்வாழியை வைத்து வழிபடுபவர்களுக்கு ஸ்வர்ண யோகம் உண்டாகும் என்பது நம்பிக்கை இந்த நன்னாளில் தவறாமல் கிருஷ்ண பைரவரை பிரார்த்தித்து முடிந்தவர்கள் பைரவருக்கு பிடித்த செவ்வாழி மற்றும் செவ்வரளை வைத்து நைவேத்தியம் செய்து ஒருமுறை இந்த ஸ்தோத்திரத்தை சொல்ல உங்களுக்கு தேவையான பணம் எங்கிருந்தாவது உங்களை தேடி வரும் என்ற ஐதீகமும் உண்டு ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம் பைரவாஷ்டகம் தானம் தரும் வயிறவன் தளிரடி பணிந்தீடன் தளர்வுகள் விடும் மனம் தீர்ந்த அவன் பதம் மலரிட்டு வாழ்த்திடின் மகிழ்வுகள் வந்துவிடும் சினம் திர்தன்னையின் சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனே தனக்கிளையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் தனக்கிளையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் வாழ்வினில் வளம் தர வையகம் நடந்தான் வாரியே வழங்கிடுவான் தாழ்வுகள் தீர்ந்திட தளர்வுகள் மறைந்திட தானென வந்திடுவான் காழ்ப்புகள் தீர்த்தான் கானகம் நின்றான் காவலாய் வந்திடுவான் தனக்கில் ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் தனக்கில்லையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் முழு நிலவதனில் முறையொடு பூஜைகள் முடித்திட அருளிடுவான் உழுதவன் விதைப்பான் உடமைகள் காப்பான் உயர் செய்திடுவான் முழு மலர் தாமரை மாலையை ஜெபித்து முடியினில் சூடிடுவான் தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் தனக்கில்லையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் நான் மறை ஓதுவான் நடுவினில் இருப்பான் நான் முகன் நான் என்பான் தேனெனில் பழத்தை சேர்த்தவன் ருசிப்பான் தேவைகள் நிறைத்திடுவான் வான்மழை எனவே வளங்களை பொழிவான் வாழ்த்திட வாழ்த்திடுவான் தன கிளையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் தன கிளையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் பூத்தங்கள் யாவும் தனக்குள்ளே வைப்பான் பூரணன் நான் என்பான் நாதங்கள் ஒழிக்கும் வகை மணிகளை நானெனில் பூட்டிடுவான் காதங்கள் கடந்து கட் மாயம் யாவையும் போக்கிடுவான் தனக்கிளையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் தனக்கிளையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் பொழில்களில் மணப்பான் பூசைகள் ஏற்பான் பொன்கூடம் ஏந்திடுவான் கழல்களில் தண்டை கைகளில் மணியணி கனகன இருந்திடுவான் நிழல் தரும் கற்பகம் நினைத்திட பொழிந்திடும் நின்மலன் நான் என்பான் தன கிளையீடு யாருமே என்பான் தனமழி பெய்திடுவான் தன ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் சதுர்முகன் ஆணவ தலையினை கொய்தான் சத்தோடு சித்தானான் புதரினில் பாம்பை தலையினில் வைத்தான் புண்ணியம் செய்யின்றான் பதறினை குவித்து செம்பினை எரித்தான் பசும்பொன் இதுவென்றான் தனக்கிளையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் தன கிளையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் ஜெய ஜெய வடுகநாதன சரணம் வந்தருள் செய்திடுவாய் ஜெய ஜெயக் கஷேத்திர சரணம் ஜெயங்களை தந்திடுவாய் ஜெய ஜெய வைரவஜகம் புகழ் தேவா செல்வங்கள் தந்திடுவாய் தனக்கிளையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் ஜெய ஜெய வடுகநாதன சரணம் வந்தருள் செய்திடுவாய் ஜெய ஜெயக்ஷேத்ர பாலனை சரணம் ஜெயங்களை தந்திடுவாய் ஜெய ஜெய வைரவா சேகம் புகழ் தேவா செல்வங்கள் தந்திடுவாய் தன கிளையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் தன கிளையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் தன கிளையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் தனகிளையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் இந்த நன்னாளில் தவறாமல் சுவர்ணா பைரவரை பிரார்த்தித்து முடிந்தவர்கள் பைரவருக்கு பிடித்த செவ்வாழை மற்றும் செவ்வரளை வைத்து நைவேத்தியம் செய்து ஒருமுறை இந்த ஸ்தோத்திரத்தை சொல்ல உங்களுக்கு தேவையான பணம் எங்கிருந்தாவது உங்களை தேடி வரும் என்பது நிச்சயம் அனைவரும் இந்த நன்னாளில் பைரவரை வழிபட்டு சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவோம் நமஸ்காரம்